வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கவலை நமக்கு சொந்தமில்லை. எப்படி ஒரு பொருட்காட்சி, அதில் ஒரு அப்பாவும் மகனும் அதை வேடிக்கை பார்க்க போகிறாங்க. அதில் இந்த மீன் வளத்துறை, அது ஒரு ஸ்டால். அதற்குள்ளே போய் பார்க்குறாங்க. பல வகையான மீன்கள் எல்லாம் தொட்டியில் அழகழகாக வச்சுருக்கிறாங்க. அப்பா அதை அப்படியே பார்த்து கொண்டு எக்ஸிட் வெளிவாசல் வந்துட்டார். பையனை காண திரும்பி பார்த்தா அவன் அங்கே தொட்டிக்கிட்டே நின்றுருக்கான். திரும்ப வந்து பையன்ட்டு கேட்குறான், என்னப்பா வெறும் தண்ணிக்குள்ளே எப்படி மீன் வாழ்கிறது என்று பார்க்குறியா, அதிசயமாக இருக்கா என்று கேட்டார். பையன் சொன்னான், அது இல்லைப்பா, தான் வாழ்ந்த நீரிலேயே இந்த மீன் கொதித்து குழம்பாகிறத அதை நினச்சி பார்த்துட்டு இருக்கிறேன்னா. இது மாதிரி தான் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே நொந்து நூலாக போயிட்டுருக்கிறோம். இதில் யார் நமக்கு அறிவுரை சொல்லி திருத்துவது? கண்ணதாசன் சொல்லுவார், குடிக்காதே என்று புத்தி சொல்ல எனக்குத்தான் முழு தகுதி இருக்கும்பார். ஏன்னா குடிக்காதவன் அடுத்தவனை குடிக்காதே என்று புத்தி சொன்னால் அதில் அர்த்தம் இருக்குமா? குடிகாரன் குடியால் பாதிக்கப்பட்ட அனுபவங்கள் அதை வைத்து அதனால் குடிக்காதே என்று சொன்னால் அதுக்கு தான் வலு இருக்கும். அந்த அனுபவம் எனக்கு இருக்குன்னர். அதுபோல கவலைப்படாதீர்கள் என்று சிக்கலை இல்லாதவன் சொன்னால் அந்த அட்வைஸுக்கு என்ன மதிப்பு? சிக்கல்களே வாழ்க்கையாக அமைந்தும் கவலையே படாமல் ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து அவற்றெல்லாம் கடந்து வந்த மகர்ஷி தானே கவலையை ஒழித்து வாழ முடியும் என்று சொல்வதற்கு மிக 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 தகுதி வாய்ந்தவர் இல்லையா? இந்த உலக சமுதாயம் பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பங்களிலேயே சிக்கிக் கொண்டிருப்பதனால் இயற்கை நீதிக்கும் மேலாக அதிக அளவிலே சிக்கல்களும் துன்பங்களும் வருகின்றன. இதன் மீது ஏன் நமக்கு நாட்டம் என்றால், இவை எந்த அளவுக்கு நம்மிடத்திலே குவிந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு சமுதாயத்திலே நமக்கு மதிப்பும் அங்கீகாரமும் கௌரவமும் வந்து சேரும். அதனால இவற்றை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு மனுஷனும் தவியா தவிக்கிறான். சரி, இப்போ மனிதர்கள் ஆசைப்படும் அளவுக்கு கடவுள் கொடுப்பதாகவே வைத்து கொண்டாலும் நிறைந்து போகுமா? மனசு நிறைந்து போகுமா? ஆசைக்கு முற்றுப்புள்ளி உண்டா? ஆசைப்படுகின்ற அளவுக்கு கொடுப்பதற்கு இயற்கை வளங்களும் போதாது, இறைவனாலையும் முடியாது. எட்நூறு கோடி மக்களின் தேவைகளுக்கு மேலாக இந்த பூமியில் வளம் இருந்தாலும் ஒரு மனிதனின் ஆசைக்கு இந்த பூமியே பத்தாது. ஏனென்றால் மனம் எல்லையற்ற ஆஸ் ஆற்றல் உடையது, ஆசைகள் உடையது. இந்த அறிவும் அனுபவமும் யாருக்கு இல்லை? ஆனாலும் ஏன் அனுபவங்களை மதிப்பதில்லை? இறைவன் கொடுக்கின்ற அறிவுரையே நமது அனுபவங்கள் தான். நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி என்றார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த உண்மை புரியாத மனிதன் ஒரு சிறிய நூல் கண்டை கையில சுற்றி கொண்டு தன்னை இரும்புச் சங்கிலியால் கட்டி வைத்து விட்டார்களே என்று தவிக்கிறான். கையை இழுத்தால் நூல் தானாக அறுந்துவிடும். சின்ன நூல் கண்டா நம்மை சிறைப்படுத்துவது. இது ஒவ்வொரு அம்சமாக பார்க்கலாம். நான்கு அம்சங்கள் இருக்குதுல. தான் சுமந்து வந்த சங்கிலியால் தானே கட்டப்பட போகிறோம் என்பது யானைக்கு தெரியாது. இது போலவே நாம் சுமந்து வந்த வினை பதிவுகளால் தான் நாம் துன்பப்பட போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. இரண்டாவது, யானை பாகனிடம் தான் தந்த சங்கிலியால் தான் அவன் தன்னையே கட்டப்போகிறான் என்பது யானைக்கு தெரியாது. இது போலவே பதிவுகளை சுமக்க வைத்த யானைப்பாகன் என்ற இறைவன் தான் பதிவை கொண்டே நமக்கு துன்பம் தரப்போகிறான் என்பது நமக்கு தெரியாது. மூன்றாவது, யானை சங்கிலி இழுத்தால் உடையாதா? ஆனால் அது தன்னை உடைக்க முடியாத சங்கிலியால் கட்டி வைத்திருப்பதாக நினைத்து கொண்டு நகராமல் அங்கேயே நிற்கிறது.
இது போலவே அறிவை பயன் கொண்டால் துன்பத்தை உடைத்தெறியலாம் என்பது நமக்கு தெரியவில்லை. ஐயோ துன்பம் வந்துவிட்டதே, என்ன செய்வேன் என்று கதறுகிறான். சரி, யானைக்கு ஐந்தறிவு, நமக்கு எதுக்கு ஆறறிவு? ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, இருக்கும் ஐந்தறிவும் நிலைக்குமான அதுவும் கூட டவுட்டுனார் கண்ணதாசன். இப்படி அனைத்து ஆற்றல்களும் பெற்ற ஆறாம் அறிவாகிய மனம் தன் மூலத்தை அறியாத ஒரே குறைபாட்டினால் பல தலைகளால் தன்னை பூட்டிக் கொண்டு தன்னைத்தானே சிறைப்படுத்திக் கொள்கிறது. மனம் பக்குவம் பெற்றால் துன்பமில்லாமல் வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காட்டியவர்கள் நமது மகரிஷி போன்ற பல ஞானிகள், அறிஞர் பெருமக்கள். மனிதருக்கு சொல்லும் கருத்தும் உள்ளதனால் அளவு கடந்த பந்தங்களை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். அன்டியூ அட்டாச்மெண்ட்ஸ். அந்த பந்தங்களே நமது துயரத்திற்கு காரணம். உறவுகளில் துன்பம் இல்லை, அவை இல்லை என்றால் வாழ்வே இல்லை என்ற நினைப்பே கவலை. எனவே இந்த கவலை மனித வாழ்க்கைக்கு அவசியம் இல்லாதது. ஆழமான சிந்தனையினால் அதை தவிர்க்க முடியும். அறிவை பயன்படுத்தவில்லை என்றால் எதற்கும் தீர்வு கிடைக்காது. அறிவை கொண்டு ஆராய்ந்து தெளிவு பெறுவது அதுதான் அறிவின் சிறப்பு. துன்பம் வருகின்ற போதெல்லாம் அறிவு தீவிரமாக செயல்படுவது தெய்வ நீதி. இப்போ திறமையின்மை, அச்சம் என்று இரண்டு கோட்பாடுகள் உண்டு. எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக திறமை அமையாது. இப்போ எல்லா மாணவர்களும் நூறு மார்க் வாங்கினால் மறு தேர்வு வைப்பார்கள். அதிலும் நூறு மார்க் வாங்கிவிட்டால் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைத்து வடிகட்டி விடுவார்கள். ஏன்? எவ்வளவு திறமை இருந்தாலும் பேதங்கள் இருந்தால்தான் தரம் பிரிக்க முடியும், ஒன்று இரண்டு மூன்று என. எனவே திறமை வித்தியாசத்திற்கு உட்பட்டது. இப்போ உதாரணமாக ஒரே மாதிரியான விதைகளை ஒரே பாத்தில் போடுகிறோம். ஒரே உரம், ஒரே தண்ணி, ஒரே மண், ஒரே சூரியன், ஒரே காற்று. ஆனால் ஒவ்வொரு விதையின் வளர்ச்சியிலும் பேதம் உண்டு. இதுபோல் விதைகளிலேயே பேதம் இருக்கின்ற போது மனிதருக்குள் அனுபவங்களின் அடிப்படையில் எண்ணற்ற பேதங்கள் உண்டு என்பதை ஏன் நாம் ஏற்க மறுக்கிறோம்?
கருவில் உள்ள தன்மையும் சமுதாயத்திலிருந்து பெறுகின்ற தகுதியும் சேர்ந்ததுதான் திறமை. தன்மை பிளஸ் தகுதி ஈக்குவல் டு திறமை. ஒவ்வொருவரின் திறமைக்கும் எல்லை உண்டு. அதற்கு மேல் திறமையை வளர்த்து கொள்ளவும் முடியாது. அதனால் எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது. இந்த பேதங்களை ஏற்கின்ற பக்குவம் வேண்டும். எப்பவும் நானே முதலாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அறியாமை. ஏனென்றால் getting first rank is difficult, maintaining first rank is very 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 difficult என்பார்கள். அடுத்தது அச்சம், பயம். அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருளில்லை அவனிலே என்றார் பாரதியார். எதற்கெல்லாம் கவலைப்பட வேண்டும் என்ற விவஸ்தையே இல்லையே நம்மகிட்ட. வசதிகள் சேர சேர நம்பிக்கையும் சம்பிரதாயம் கூடிக்கொண்டே போகும். சைக்கிளில் போய் கொண்டிருந்த போது மருதமலை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. ஸ்கூட்டர் வாங்கிய பிறகு ஒவ்வொரு கிருத்திகைக்கும் மருதமலை போவேன். ஏன்னா மாதா மாதம் கிருத்திக்கு போய் வந்தால் இன்னும் வசதிகள் கூடும். ஸ்கூட்டர்லேருந்து காருக்கு போகலாம். இந்த ஆசையின் அடிப்படையில் ஒரு நம்பிக்கை. ஸ்கூட்டரும் போயிடுமோ, மறுபடியும் சைக்கிளுக்கு வந்துடுமோ என்ற பயத்தின் அடிப்படையில் ஒரு நம்பிக்கை. இப்படி ஆசையும் பயமும் இருப்பதனால் கவலையும் சேர்ந்தே வருகிறது. எதையும் தடுக்க முடியாது, வரவழைக்க முடியாது. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லதோ கெட்டதோ அதை தடுக்கின்ற சக்தி இறைவனுக்கே கிடையாது என்றார் விவேகானந்தர். ஏன்? வேறு யாராவது விளைவை கொடுப்பதாக இருந்தால் தெய்வத்திடம் சொல்லி மாற்றிக்கொள்ளலாம். தெய்வமே விளைவாக வருகின்ற போது யாரிடத்துல போய் முறையிடுவது? எனவே திறமை, அச்சம் என்ற இரண்டையும் மாற்ற இயற்கை விதியை, தெய்வ நீதியை புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்த அளவுக்கு திறமையை வளர்த்து கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் சர்வைவல் ஆஃப் the fittest. சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து முடிக்க போட்டி போட்டுத்தான் ஆக வேண்டும், எதிர்நீச்சல் போட்டுத்தான் ஆகணும். எல்லோரும் திறமையை வளர்த்துக் கொள்வதைப் போல நாமும் வளர்க்கத்தான் வேண்டும். அதற்கு திட்டமிட்டு விழிப்போடு செயல்படுத்தி வருகின்ற ஏற்றத்தாழ்வுக்கான காரணங்களை ஆராய்ந்து சீர்படுத்தினார் Planned work, awareness and introspection. இதை பின்பற்றினால் நல்ல விளைவை பெறலாம். இவற்றை செயல்படுத்தக்கூடிய பொறுமையும் விடாமுயற்சியும் வேண்டும். அப்போ தான் விளைவு சரியாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒருவர் எதையெல்லாம் சாதிக்க வேண்டுமோ, சந்திக்க வேண்டுமோ அவையெல்லாம் ஏற்கனவே கர்ம வினைகளின்படி நிச்சயிக்கப்பட்டு விட்டது. இப்போ அந்த பிரசன்ட் என்ற சொல் இருக்கு பாருங்க ஆங்கிலத்தில், அது இரண்டாக பிரித்தால் ப்ரீ சென்ட் என்று வரும். ப்ரீ சென்ட் என்றால் ஏற்கனவே அனுப்பப்பட்டது. So present is not only present, it is present. நிகழ்காலம் என்பது நிகழ்கின்ற காலம் மட்டுமல்ல, நிகழ வேண்டிய காலம் கர்மாக்களின் அடிப்படையில் நிச்சயிக்கப்பட்டுவிட்டது, நடக்கிறது. இதை முறையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சி வேண்டும். அது இல்லை என்றால் கர்ம பலன் இருப்பது கூட நமக்கு கிடைக்காம போய்விடும். என்னதான் திட்டமிட்டு ஊக்கத்தோடு உழைத்து செயல்பட்டாலும், அதற்கான அறிவை எங்கெங்கோ ஓடி திரிந்து வளர்த்து கொண்டாலும், இந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கு பாருங்க, கர்ம பலன், அதுக்கு மேலே போக முடியாது. குறைந்து வேணால் போகலாம், அதிகமாக போக முடியாது. அதனால்தான் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்கிறது கீதை. சாமி சொல்லுவாங்க, தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி? ஒழுங்கமைப்புக்கு ஏற்றபடி அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரி விளைவு. எப்போதும் கவலையுற்று இடர்படுவார் இதை உணரார். ஏன்னா மனதை வைத்துத்தானே கணக்கு போடுறோம். மனக்கணக்கு பெரும்பாலும் தப்பு கணக்கு தான். கால்குலேட்டரு கம்ப்யூட்டர் வச்சு கணக்கு போட்டால் துல்லியமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். மனக்கணக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரீசெக் பண்ணி பார்த்து தான் உறுதியாக சொல்ல முடியும். அது மட்டுமல்ல, சில கணக்குகளுக்கே இந்த மூளையினால் வேலை செய்ய முடியாத போது விதியின் கணக்கை எப்படி நம்முடைய மூளை புரிந்து கொள்ளும்?
இந்த தெய்வ நீதி புரியாததனால் தான் நமக்கு தடமாற்றமும் தடுமாற்றமும் வருகின்றன. விதியை பற்றிய அறிவு தெளிவாக இருந்தால் கவலை இல்லாமல் வாழலாம். பல சொந்த பந்தங்களோடு வாழ்ந்தாலும் கவலை நமக்கு சொந்தம் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான்கு வித கவலைகளை ஏற்கனவே பார்த்தோம். இதையெல்லாம் எதை எந்த இடத்துல வைக்க வேண்டும் என்று சரியாக தரம் பிரித்து வைத்து அனுபவத்தை தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது, உடனடியாக தீர்க்க வேண்டியது என்று சரியாக தரம் பிரிக்க வேண்டும். அப்படி தரம் பிரித்து சிக்கலை நீக்கிவிட்டால் கவலை இல்லாமல் வாழ்வது சாத்தியமே என்று வாழ்ந்து காட்டிய மகான் நமது மகரிஷி. அவர் செய்து பார்க்காத ஒரு பயிற்சியை நமக்கு பயிற்சியாக தரவில்லை. அகத்தாய்வு பயிற்சி என்பதே மகரிஷியின் அனுபவ தொகுப்பு தான். அதனால் இந்த மகானின் சத்திய வார்த்தைகளை நம்பி முழு மனதோடு நாம் பயிற்சி செய்தால் அனுபவங்களும் கிடைக்கும். அனுபவங்கள் கிடைக்கின்ற போது இந்த பயிற்சிகளின் மீது நம்பிக்கை வரும். நம்பிக்கை வரும் போது தொடர்ந்து அதை செய்வோம். தொடர்ந்து செய்கின்ற போது நிச்சயமாக வாழ்க்கை பிரகாசமாக அமையும். எனவே இதெல்லாம் தெளிவாக விளங்கி கொண்டு தரம் பிரித்து சிறப்பாக வாழ வேண்டும். உள்ளதை சொல்லி நல்லதை செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். கண்ணீரெல்லாம் புன்னகையாகும், கடமையின் வழியே வாழ்ந்திடுவோம் என்றார் கண்ணதாசன். ஒரு நாளேனும் கவலையில்லாமல் சிரிக்க மறந்த மானுடம் தன் இயல்பே ஆனந்தம்தான் என அறிந்து இன்பமுறட்டும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.